இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா நாங்கள் கல்யாணத்துக்கு போக போகிறோம் எல்லாருமே ஆல்ரெடி கோவப்பட்டுனே இருக்கீங்க நீங்கள் போகிறோம் கல்யாணத்தில் மட்டும் எப்படி பிரியாணியாக போடுறாங்கன்னு நிஜமா எங்களுக்குமே தெரியாதுங்க யதார்த்தமாக போகிறோம் அங்கே பிரியாணியாக மாறிடுது சரி ஓகே இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போய் மிட்டாய் பாப்கார்ன் ஐஸ்கிரீம் எல்லாமே சாப்பிட போகிறோம் அதுக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளைக்கு நாங்கள் சூப்பராக ஒரு கிஃப்ட்டையும் வந்து கொடுக்க போகிறோம் அதே மாதிரி நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன் நம்ம லட்சம்மா வந்து இந்த மாதிரி நெத்திச்சூட்டிலாம் வச்சுருந்து ஃபங்க்ஷன் நாங்கள் இது வரைக்கும் வந்து கல்யாணத்துக்குன்னு போனது கிடையாது இல்லை ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கேன் லட்சம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள் இது வந்து அவங்க ஸ்கூலில் டான்ஸ் ஆடும்போது போட்ட சோலி இது சின்ன குழந்தைய எல்கேஜில போட்டது இப்போ நல்லா வந்து சரிம்மா யூகேஜியில் போட்டது நாங்கள்லாம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மேக்கப் பண்ணி ஜுவல்ஸ்லாம் போட்டு ஆனா இவருக்கு அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை ஒரு டிஷர்ட் ஒரு பேண்ட் போட்டாலும் நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு அதெல்லாம் ரொம்ப பெருசு தலைவாரணம் பவுடர் ஐப்ரோ வைக்கணும் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தான் அதே மாதிரி உங்களுக்கு வந்து எங்க மூணு பேர்ல யாரை பிடிச்சிருந்தாலும் எங்களுக்கு ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து ஹார்ட் போட்டு விடுங்க நம்ம சிஜன் கலர் இல்லைன்னா அவனுக்கு பிடிச்ச ப்ரௌன் கலர்ல போடுவீங்களா ப்ரௌன்